வணக்கம், நான் டாக்டர் அருண் பிரசாத், கிட்னி ஸ்பெஷலிஸ்ட், அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். பொதுவாக வந்து என் பேஷண்ட்ஸ் எங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, சார் எனக்கு உப்புச்சத்து இருக்குது, நான் சாப்பாட்டில் போடுற உப்பை குறைச்சி சாப்பிட்டா இது சரியாயிடுமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறோம். நம்ம சாப்பாட்டில் போடுற உப்புக்கு பேர் வந்து சோடியம் குளோரைட், ஆங்கிலத்தில் வந்து சால்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த உப்பு ஆனது வந்து நம்ம கடல் உப்பளத்தில் கடல் தண்ணியை காய வச்சா கிடைக்கிறதுக்கு பேர் தான் இந்த சோடியம் குளோரைட் அப்படின்ற சால்ட். ஆனால் நம்ம ரத்தத்தில் வந்து பார்க்குறது வந்து யூரியா கிரியாட்டினின் அப்படின்னு வேற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த யூரியா கிரியாட்டினின் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடும் சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்தை வந்து உடம்பு எடுத்துக்கிறோம், அதுலேருந்து வெளியாகக்கூடிய ஒரு மெட்டபாலிக் வேஸ்ட், அதுக்கு பேர் தான் வந்து இந்த யூரியாவும் கிரியாட்டினின். இந்த யூரியாவும் கிரியாட்டினையும் வெளியே அனுப்ப வேண்டியது வந்து நம்ம சிறுநீரகத்தோட வேலை. நம்ம சிறுநீரகம் இதை சரிவர வெளியே அனுப்பவில்லை என்றால் இது வந்து நம்ம உடலில் சேர்ந்துவிடும். ஸோ சாப்பாட்டில் போடுற சோடியம் குளோரைடு வேறு, நம்ம ரத்தத்தில் பார்க்குற யூரியா கிரியாட்டினின் அப்படிங்கிறது வேறு. சரி, அப்போ ரெண்டும் வேறனா நான் உப்பு போட்டு நல்லா சாப்பிடலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. அப்படி கிடையாது. நமக்கு கால் வீக்கம் இருக்குது, மூச்சு திணறல் இருக்குது, பிபி ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உப்பளவை குறைத்து தான் சாப்பிடணும். ஏன்னா உப்பு அளவை குறைத்தால்தான் வீக்கம் வராது, மூச்சு திணறல் வராது, ப்ளஸ் பிபி அளவும் நமக்கு குறையும். ஸோ இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். ஆனால் சாப்பாட்டில் போகிற உப்பை குறைப்பதனால் மட்டுமே யூரியா கிரியாட்டினின் குறைந்துவிடும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அது மித்த விஷயத்துக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.